இப்ப நேற்று என்ன பார்த்தோம்னா, பொய்யான தூய ஆவியை கடவுள் நம்ப வைக்கிறார். இது அருங்கொடை இயக்கத்தை அனுப்பி கடவுள் தான் அனுப்பினார். அருங்கொடை இயக்கம் ஒன்றும் சாத்தான் இது இல்லைன்னு வச்சுக்குவோம். ஆனா ஏன் அனுப்பினார்? அதுக்கு விடைதான் 2 தெசலோனிக்கர் 2:11 இருக்கு. அதாவது கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளரே இருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு நற்கருணை மீது ஆர்வம் இல்லை, அன்னை மரியாள் உறவு பெறுவது மீது ஆர்வம் இல்லை. இதெல்லாம் தான் ஒன்று கூட்டி அந்த 10வது வசனம் என்ன சொல்கிறது என்றால், மீட்க வல்ல உண்மை என்று சொல்கிறது. மீட்க வல்ல உண்மை என்னன்னா, அந்த உறவின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை தான் நம்மை மீட்கும். அந்த உறவு மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் நற்கருணை ஏற்றுக்கொள்வார்கள், அன்னை மரியாளை தன்னுடைய தாய் என்று ஏற்றுக்கொள்வார்கள். இதற்கெல்லாம் மேலாக ஆயர்கள் குழு இந்த குடும்பத்தின் உறவை காக்கும் குழு, நமக்கு மீட்பு பெற்றுத்தரும் குழு என்று நம்புவார்கள். இதெல்லாம் மீட்க வல்ல உண்மை. இந்த நம்பிக்கையெல்லாம் தான் நம்மை மீட்கும். இந்த நம்பிக்கை மீது ஆர்வம் இல்லாமல், நாட்டம் இல்லாமல் யாராவது இருந்தால் அவர்களை திருச்சபை விட்டு வெளியேற்ற செய்ய வேண்டும். அதுக்காக கடவுள் என்ன செய்கிறார் என்றால், ஒரு பொய்யான தூய ஆவியை அனுப்புகிறார். அந்த ஆவியின் பெயர் என்ன? அந்த ஆவியின் பெயர் தான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசுக்கே புகழ் சொல்றோம் அல்லவா, அந்த இயேசு இவர். அப்ப நம்ம இயேசு என்னாச்சு? அதுதான் நற்கருணை ஆண்டவர். நற்கருணைக்கே புகழ்னு சொன்னா கூட அதுல தவறு இல்லை, கத்தோலிக்க நம்பிக்கை. இயேசுக்கே புகழ்னு சொன்னா அந்த 1,00,000 சபைகளுடைய நம்பிக்கை, அதுல இது பெருங்காயம் மாதிரி கடல் கரைக்கப்பட்ட பெருங்காயம் போல் கரைந்து உள்ளே போகிறது. உங்களை எல்லாம் அந்த மற்ற சபை நம்பிக்கையாளர்களாக மாற்றுகிறது. இயேசுக்கே புகழ் என்ற வார்த்தை, பிரேஸ் the Lord, இயேசுக்கே புகழ் எல்லாம் ஒன்றான். அப்ப புகழ் சேர்ப்பது இயேசுவா லாடா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. புகழ் தேடுகிறாரா இயேசு? ஏற்கனவே பார்த்தோம் 2 நாட்களுக்கு முன்பு யூதாஸ் நிலைமை. யூதாஸ் இயேசுக்கு புகழ் சேர்க்க பார்த்தார். மற்ற சீடர்கள்லாம் இயேசுவின் உறவை தேடி நின்றார்கள். அத யோவான் 6வது அதிகாரத்துல 66வது வசனத்துல 60 சீடர்கள் விலகிய பின் மீதி 12 பேர் இருந்தார்கள். அப்போது இயேசு அவர்களை பார்த்து, நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இதுதான் நற்கருணை தான், என்னுடைய சதையை புசித்து என் ரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு பெற மாட்டீர்கள் என்று 53வது வசனத்தில் சொன்னதை கேட்டு கோபித்துக் கொண்டவர்கள் தான் 66வது வசனத்தில் வெளியேறுகிறார்கள்.
அப்ப இதை நீங்களும் நம்பலன்னா நீங்களும் வெளியேறியிருக்கப்பா அப்படிங்கிற பாணியில கேட்கிறார். நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? நான் மாத்திக்க மாட்டேன், நான் மாத்தி சொல்ல மாட்டேன், நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு அப்படின்னு ஒரு படத்துல சொல்லுவான் அல்லவா? அது ஒன்று அல்ல. இயேசு மாத்திக்கன்னா எல்லாரும் சேர்ந்து நாங்க வெளியேறுவோம், நீ மாத்திக்கலன்னா உன்னை மாத்திக்க முடியாது. ஏன்னா இது கடவுளுடைய திட்டம். இயேசு நினைத்தாலும் மாற்ற முடியாது. அதான் உண்மை. கடவுள் நம்ம எல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு திட்டமிட்டு என்ன செய்தார் என்றால், இப்படிதான் ஒருவர் உறவை கேட்க வேண்டும், இந்த உறவை கேட்கிறவர்கள், இப்படி கேட்கிறவர்கள் அனைவருக்கும் நான் உறவு தருகிறேன், இந்த உறவு தந்த பிறகு அவர்களெல்லாம் ஒன்று கூட்டி நான் ஒரு குடும்பமாக வாழப்போகிறேன் என்று கடவுள் ஒரு திட்டமிட்டார். அதான் CCC 1 சொல்லப்படும், God in a plan of sheer goodness அப்படின்னு சொல்லியிருப்பார்கள். ஷியர் குட்னஸ் அப்படின்னா என்ன சொன்னார்? ஒரு நன்மையை மட்டும் முழுமையாக கருதி இந்த திட்டத்தை வகுத்திருக்கிறார். அந்த திட்டத்தின் அடிப்படையில் ஒத்து வராதவர்கள் தான் இந்த 60 பேர் மிரட்டுறாங்க, நாங்க போயிடுவோம், 72 மெஜாரிட்டி. நீங்க இப்ப அருங்கொடை இயக்கம் மிரட்டுகிறது அல்லவா, நீ வந்து ஒத்துக்கலன்னா நாங்க வேற சபைக்கு போயிடுவோம், போயிரு. அதான் இயேசு இங்க சொல்கிறார். நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? அந்த மிச்சம் இருக்கிறவங்களையும் கேட்கிறார். மிச்சம் இருக்கிற ஆயர்களை பார்த்து கேட்கிறார். பல ஆயர்கள், ஒரு சில ஆயர்கள் வச்சுக்கோங்க, அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவர்களாக போய்விட்டார்கள். இந்த 60 சீடர்கள் விலகியது போல் நற்கருணை விட்டு போய்விட்டார்கள், அன்னை மரியாதை விட்டு போய்விட்டார்கள். பிரேஸ் the Lord சொல்லும் ஆயர்கள் அனைவரும் நீங்க என்னதான் போனாலும் இயேசு அவருடைய திட்டத்தை மாற்றிக்கொள்ள இயலாது. ஒரே திட்டம் தான். என்னது? அவருடைய குடும்பம், அந்த குடும்பத்தின் தாய் அன்னை மரியாள். அன்னை மரியாளை தன் தாயாக ஏற்றுக்கொண்டவர்கள் யாருமே அன்னை மரியாளை முட்டை ஓடு என்று சொல்பவர்களுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதான் அந்த உணர்வு. அதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உணர்வு அற்றவர்களை பிரிப்பதற்காக கடவுள் அனுப்பிய பொய்யான தூயாவிதான் இந்த அருங்கொடை இயக்கத்தை நடத்தும் இயேசு என்ற ஆவி. அதுதான் எதிர் கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து என்பது அந்த ஆவிக்கு பெயர். பொய் தானே, பொய் சொல்லிக்கிறான். அதனால தன்னை இயேசு கிறிஸ்து என்று சொல்லிக் கொண்டு வருகிறான். அந்த ஆவி அதை குறித்து திருவிவிலியம் என்ன சொல்கிறார் என்றால், அதுதான் எதிர் கிறிஸ்து, கிறிஸ்து எதிர் கிறிஸ்து. நிறைய பேர் எதிர் கிறிஸ்துக்களை தேடுகிறார்கள். தலையில் 666 எழுதியிருக்க நண்பனா தத்துவம் பேசுகிறார்கள். இந்த உல்ஃப் எல்லாம் கூட காட்டுறாங்க. அதெல்லாம் அல்ல, ஓநாய்கள் மாதிரி ஒருத்தன் பிறப்பான் அப்படிலாம் இல்லை. இயேசுவின் பேரில் ஒருவன் வருவான் என்றால் இந்த ஆவிதான். இயேசுக்கு ஆவியாக இருக்கிறார். அவருடைய பெயரை எடுத்துக்கொண்டு ஒரு பொய்யான ஆவி வருகிறான். அவன் ஒரு இயக்கத்தை நடத்தி போலியான வல்ல செயல்களை செய்கிறான். போலியான வல்ல செயல்கள் ஏற்கனவே வழக்கம் சொல்லிவிட்டோம்.
அந்த போலி, ஏன் போலி என்றால் அது மீட்க உதவாத வல்ல செயல்கள், அதெல்லாம் போலி. மீட்க உதவும் வல்ல செயல்கள் அப்படின்னு இருக்கு. இப்ப 5 திருக்காயங்கள்ல அசிசியார் பெற்ற 5 திருக்காயங்கள் மீட்க உதவும் அடையாளம். அது பியோ, புனித பியோ பெற்ற 5 திருக்காயம் என்பது மீட்க உதவும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து திருப்பலிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அழைச்சிட்டு போனாங்க, மீட்புக்காக அழைத்து போனாங்க. அதே ரோசி சிஸ்டர்கிட்ட ஒரு காயம் இருக்கு. இது மாதிரி நிறைய பேர்ட்ட உலகத்துல. இவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து திருச்சபையை நோக்கி அழைத்து வரவில்லை, கடவுளின் குடும்பத்தை நோக்கி அழைத்து வரவில்லை, திருச்சபைக்கு எதிராக செயல்படுகிறார்கள். ரோசி சிஸ்டரே சொல்கிறேன் ஒரு உதாரணத்திற்கு, ஆயர் அவர்கள் தஞ்சை ஆயர் என்று இல்லை, அந்த ஆயர் அவர்கள் இதெல்லாம் வேண்டாம், நீங்க வந்து உள்ளிருப்பு சபை, அதனால் நீங்கள் இந்த காயத்தெல்லாம் வெளியே காட்டக்கூடாது என்று சொன்னிய பிறகும் காட்டினார்கள். அதான் திருச்சபைக்கு எதிராக செயல்வார். பிஓவை என்ன செய்தார் என்றால், நீ காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்னா அவரு காம ரூம்ல வந்துட்டார். அவர் ஒன்றும் கிளர்ச்சி எல்லாம் பண்ணல. பிஓக்கு அந்த 5 காயத்தை வச்சுட்டு அவங்க வந்து அந்த சுப்பீரியர், அவருக்குடைய அந்த சுப்பீரியர் அவரை கொடுமைப்படுத்துவது போல் உள்ளே இருக்க சொல்கிறார். இவரும் உள்ளே இருக்கிறார். அதான் கீழ்ப்படிதல். இந்த ரோசி சிஸ்டர் வந்து கீழ்ப்படியல. எதுக்கு சொல்றேன்னா, பொய்யான தூய ஆவி, உண்மையான தூய ஆவியினால் அந்த காயங்கள் வந்திருந்தால் அவரிடம் அந்த கீழ்ப்படியும் உணர்வு இருந்திருக்கும். மீறி காட்டினார்கள். அதுக்கப்புறம் நேரிலே போகிறார் நம்முடைய ஆயர். நேரில் சென்று கடைசி வாணி விட்டார். இனி நீங்க இது தொடர்ந்தால் உண்மையிலே மூடிடுவேன், இல்லாட்டி வேற போகாம இருக்கும் என்னமோ சொல்லியிருக்காங்க. அது என்ன சொன்னாங்க எங்களுக்கு தெரியாது. ஆனா போனாங்க, ஏதோ பேசினார்கள். அதுக்கப்புறம் அந்த கூட்டம் கியூ, பெரும் கூட்டம் அந்த வெளியில நிற்கும். அந்த வாசல்ல நிறைய வண்டிகளா வந்து நிற்கும் டெய்லி பாக்குறதுக்காக. அதிசயங்கள் பார்க்க தான் ஊர்ல எல்லாம் அலைகிறாங்களே அதிசயங்கள் அதிசயம்ட்டு. அதனால நூற்றுக்கணக்கான வண்டி நின்னது. அன்று முதல் வண்டி குறைந்தது குறைந்தது. ஞாபகம் வச்சுங்க. இன்றும் வருகிறார்கள், மிக குறைவாக, வெளியில் தெரியாத அளவில் வந்து பார்த்து கொண்டு போகிறார்கள். அதனால் எதுக்கு சொல்றேன்னா, பொய்யான தூய ஆவி என்ன செய்வான் என்றால், இந்த அடையாளங்களை காட்டி காட்டி மக்களை திசை திருப்பினா அங்க வாரங்கள்லாம் அந்த ரோசி சிஸ்டரோட சேர்ந்து ஜெபம் சொல்ல வேண்டும் என்று எண்ணி அந்த திருப்பலியில் பங்கெடுப்பார்கள். அந்த திருப்பலி தவறாமல் ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கும் என்றால், அந்த ரோசி சிஸ்டர் பங்கெடுக்கும் திருப்பலி அனைத்திலும் அந்த பெர்க்மான்ஸ் பாடல் தான் பாடப்படும். அப்ப அதோட தீமையை பார்த்தோம். ஏற்கனவே 2 நாள் முன்பு பார்த்த நிகழ்ச்சியில் என்ன பார்த்தோம் என்றால், அது எப்படி நம்மை உணர்வற்றவர்களாக மாற்றி நமக்கு மீட்பை பறித்து விடுகிறது அந்த பிரேஸ் த லார்டும் அந்த பெர்க்மான்ஸ் பாடல்களும் என்று பார்த்தோம். அதில் குறிப்பாக என்ன பார்த்தோம் என்றால், தடை செய்யப்பட்ட பாடல்களை பாட சொல்லி ஜபிக்கிறார் அந்த ரோசி. தூய ஆவியால் வழி நடத்தப்படுவராக இருந்தால் திருச்சபை தடை செய்ததற்கு எதிராக செயல்படுவாரா? இல்லை. அதனால் அங்கே தூயாவி இல்லை, பொய்யான தூயாவி தான் அங்கே இருக்கிறது என்பது வெள்ளிடை மலை, அதை வெளிப்படையாக தெரிகிறது அல்லவா? அதான் இதைதான் கடவுள் அனுப்புகிறார். அதான் இங்க சொல்லப்படுது என்னன்னா, இதற்காக தான் அருங்கொடைகளை காட்டி வஞ்சித்து இந்த உணர்வற்றவர்களை பொய்யான தூய ஆவியை கடவுள் நம்ப வைக்கிறார் என்று 2 தெசலோனிக்கர் 2:7-12 வரை உள்ள வசனங்களில் கூறுகிறார் பவுலடியார். எனவே அடுத்து பார்ப்போம்.